ஐயோ கடவுளே, நைட்டெல்லாம் தூக்கமே வரல இதை நினைச்சு. என்ன பண்ண நானு? அவர் வந்துருவாரு இன்னும் கொஞ்ச நேரத்துல. மணி எட்டு மணி போல வாரேன்னு சொன்னாரு. எனக்கு இதை நினைச்சு தூக்கமே இல்ல. சின்ன பண்ண. ஐயோ
பாட்டி.
ரோஷன் எழுந்திட்டியா? ரோஷன் அம்மா எங்க? அம்மா தான் எழுந்திட்டாளா? இவ்வளவு சீக்கிரமா வந்துட்ட, தூக்கம் வரலையா ரோஷன் உனக்கு?
இல்ல, எனக்கு மம்மா வேணும், பசிக்கு பாட்டி.
அதுக்குதான் நைட்டே சாப்பிட்டுட்டு படு சாப்பிட்டுட்டு படுன்னு அத்தனை வாட்டி சொல்லிக்கிட்டு இருந்தா உன் அம்மா. அப்பெல்லாம் சாப்பிட மாட்டேங்கிற. காலையில எந்தி வந்து மம்மம் வேணும்னு இருக்க. நான் முருகனை பால் கொண்டு வர சொல்றேன், பால் குடி சரியா? ம் மம்மம் ரெடி ஆகிட்டே இருக்கு. இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் ஆகும் மம்மம் ரெடியாக.
ஆ சரி பாட்டி. அப்போ எனக்கு ஏ, பால்ல பிச்சி போட்டு இப்படி இப்படி மிக்ஸ் பண்ணி வேணும்.
ம் சரி, நான் பால்ல பிஸ்கெட் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு வர சொல்றேன் சரியா? ஆ இங்க வந்து உட்காரு வா. அம்மா எங்க?
ஆ, அம்மா எந்தில, நானும் வந்துட்டேன்.
டோர் எப்படி ஓபன் பண்ண? டோர் லாக்ல தானே இருந்திருக்கும்.
இல்லையே, ஓபன்ல தான் இருந்துச்சு.
அந்த லூசு டோரை ஓபன் பண்ணி வச்சுட்டு தூங்கிட்டோம். சரி வரட்டும் கேக்குறேன். சரி சரி ரோஷன் இங்க பாரு, இந்த மாதிரி டோர் ஓபன்ல இருந்துச்சுன்னா நீயா தனியா வரக்கூடாது சரியா? அப்புறம் மாடியில இருந்து இறங்கும் போது கீழே விழுந்துட்டேன்னு வச்சுக்கோ, அடிபட்டுரும்ல உனக்கு. ம்
ஆ, ஆனா நான் மாடி ரூம்ல தூங்கவே இல்ல. கீழே அனு ரூம்ல தான் மாமா கூட தூங்குனேன்.
அப்ப இவ்வளவு நேரம் உன் அம்மாவை பத்தி தானே பேசிக்கிட்டு இருந்த?
ஆஹா, நான் மாமா கூட தான் இருந்தேன்.
ஷோ சரி வா வந்து உட்காரு. முருகன் முருகன் இங்க வாங்களேன்.
ஆ சொல்லுங்கம்மா, ஏதாச்சும் வேணுமா?
எனக்கு ஒரு கப் காஃபியும் இவனுக்கு அதே கப்ல பால் ஊத்தி பிஸ்கெட் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டாங்க. இவனுக்கு பசிக்குதுன்னு கேட்டுட்டு இருக்கான். டிஃபன் ரெடியாக இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும்? சீக்கிரமா ரெடி பண்ணிருங்க.
ஆ ரெடி பண்ணியாச்சுமா. இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துல சட்னி அரைச்சிருவாம்மா. சட்னி அரைச்சிட்டு பிள்ளைக்கு கொடுக்க வேண்டியதுதான்.
அவனுக்கு சட்னி பிடிக்காதுன்னு தெரியும் இல்லையா? சாம்பார் கொடுங்க.
பருப்பு இப்பதாம்மா அடுப்புல வச்சிருக்கேன், இன்னும் நேரம் ஆகுமா?
ம் சரி ஓகே. நீங்க அது வரைக்கும் முதல்ல பாலையும் பிஸ்கெட்டையும் பா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு வந்து கொடுங்க, அவனுக்கு சாப்பிட்டுட்டு இருப்பான்.
ஆ சரிங்கம்மா.
ரோஷன் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி என்ன, நானே எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன்ல, முருகன் எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் சாப்பிடுவேன். எடி நீ எப்படிமா வந்த? வாமா. ஏன்டி ஏன் என்னாச்சு? மூஞ்செல்லாம் சோகமா இருக்கு, வாடி போயிருக்கு. அம்மா இல்லைன்னு உடனே சரியா சாப்பிடுறது இல்லையோ? மூஞ்செல்லாம் இப்படி வாடி போயிருக்கு, இலச்சாப்பல இருக்கா மாதிரி இருக்கு. இங்க பாரு, அம்மா உன்னை பாக்குறேன்னு சொல்லிட்டு எவ்வளவு தெம்பா வந்திருக்கேன். நீ என்னன்னா மூஞ்செல்லாம் வாடி போயிருக்கு. என்னடி நீ முதல்ல எப்படி வந்த அதை சொல்லு. என்னடி வந்தவள வான்னு கூப்பிடுறதுக்கு வார்த்தை வர மாட்டேங்குது. எப்படி வந்த எப்படி வந்தேன்னு உன் மாமியாரும் பொண்ணும் கேட்பாங்களே, ஆயிரத்தி எட்டு கேள்வி. அந்த மாதிரி வளைச்சு வளைச்சு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கவே நல்லா தான். ஆஹ் நேத்து தான் ரேஸ்மா ஃபோன் பண்ணி அங்க லாயரா தானே இருக்காங்க அந்த பொம்பளை, அந்த பொம்பளை கிட்ட சொல்லியிருப்பா போல. அதனால அவங்க கொஞ்சம் வேலை விஷயமா போக வேண்டியது இருக்கு, நீங்க காலையிலே கிளம்பிருங்க, நான் கொண்டு போய் வீட்டுல விட்டுறேன், அதுக்கப்புறம் எல்லாம் என்னால வீட்டுல விட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி நானும் இதுதான் நல்ல சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு காலையிலே கிளம்பி உட்காந்துக்கிட்டு இருந்தேன். அவங்களுக்கு ஞாபகம் இருக்குமோ இருக்காதுன்னு சொல்லி அவங்க ரூம் வாசல்லே போய் உட்காந்துட்டேன்னா பாத்திக்கியா அஞ்சு மணிக்கெல்லாம். ஓ அப்படியா, சரிம்மா. என்ன டி நான் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்னன்னா அப்படியா சரி அப்படி இப்படி நிக்கிட்டு இருக்க. அப்ப நான் வந்ததுல சந்தோஷமா இல்லையா உனக்கு? உனக்கு பிடிக்கலன்னா சொல்லிடு, நான் மறுபடியும் அங்கேயே போய்க்கிறேன். அங்கனே போய்க்கிறேன்னா யாரு காசு கட்டுறது? என் கிட்ட எல்லாம் மாசம் மாசம் ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் எல்லாம் கட்டுற அளவுக்கு எல்லாம் காசு இல்ல. ஆமா, ஏன் இப்படி ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா வந்ததுல இருந்து? வீட்டுக்கு வந்தவள வான்னு கூடவா கூப்பிடுறதுக்கு உனக்கு மனசு வரல? இப்ப என்ன நடந்துச்சுன்னு மூஞ்சி இப்படி தொங்க போட்டுக்கிட்டு இருக்கா? ஆ சொல்லு. நேத்து சண்டை நடந்துச்சுன்னு சொன்னல, அதான் நீ பெத்து வச்சிருக்க ரெண்டு செல்வ முத்துக்களும் உன்னை திட்டினாங்களா? இல்ல உன் மாமியார் எதனா சொன்னாளா? யாருன்னே எதனா சொல்லிட்டாங்களோ? அதனாலதான் இப்படி மூஞ்சி தொங்க போட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கியா? ஆ சரி, அவ போய் தொலைஞ்சாலா அது வரைக்கும் நல்லதுன்னு நினைச்சிட்டு விட, அதை விட்டுட்டு இப்படி மூஞ்சி தொங்க போட்டுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கவ. இங்க பாருமா, நான் என்னைக்குமே அனு இந்த வீட்டை விட்டு விரட்டணும்லாம் நினைச்சதே இல்ல. நீ கேட்கலாம் முன்னாடி நினைச்சியேன்னு சொல்லி, நான் இல்லைன்னு சொல்லல. ஏதோ கோவத்துல அந்த மாதிரி பேசிட்டேன். இவங்களும் யாரும் புரிஞ்சிக்காம கூட்டிட்டு போய் அவங்க அம்மா வீட்டுல விட்டுட்டாங்க. இப்ப என் புருஷங்காரன் வந்த உடனே வீட்டுல எல்லாரையும் கேட்பாரு. யாராச்சும் ஒருத்தர் இல்லைன்னா கூட யா எங்க போயிருக்காங்க எதுக்கு போயிருக்காங்க ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்பாருமா. அது அனு மாசமா வர இருக்கா, வந்த உடனே கேட்பாரு. என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு எனக்கே தெரியல. அதனாலதான் நானே உட்கார்ந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ என்னன்னா எதையாச்சும் சொல்லிக்கிட்டு இருக்கா. போமா அமைதியா. உன்னுடைய மொவன் என்ன சொன்னா? அதான் டாக்டர் படிப்பு படிச்சிருக்கானே டாக்டர் ரகுன்னு சொல்லிட்டு, ஆஹ் அவன் என்ன சொன்னான்? அவன் தானே கூட்டிட்டு போனா, அப்ப அவங்க அப்பங்காரங்கிட்ட அவனே பேசிப்பான், நீ எதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா? ஐயோ அது அப்படி இல்லம்மா, வந்த உடனே என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்பாரு. நான் தான் ஏதாவது சொல்லி சமாளிக்கணும். என்ன பண்ணனே எனக்கு தெரிய மாட்டேங்குதுமா. ஷோ அதெல்லாம் எதையாச்சும் சொல்லி சமாளிச்சுக்கலாம், நீ சும்மா கண்டதே யோசிச்சுக்கிட்டு இருக்காத, அமைதியா இரு. அம்மா என்ன சாப்பாடு சாப்பிட செய்ய வச்சிருக்கா? ஆஹ் நானும் நாக்கு செத்து போய் வந்திருக்கேன். ஏதாச்சும் ருசியா நல்லா கோழி வெடை கோழி இந்த மாதிரி எதனா செய்ய சொன்னியா? அதெல்லாம் எதுவும் இல்ல, சாம்பாரும் இட்லியும் தான் செய்ய சொல்லியிருக்கேன். சாம்பாரா? சாம்பார சாப்பிடுவேன். அங்க இருந்து காலையிலேயே அறக்க பறக்க ஓட்டிட்டு வந்தேன். ஆஹ் சரி இருக்கட்டும். ஏலே குட்டி பையா எப்படி இருக்கா? நல்லா இருக்கியா?
ஆ நான் நல்லா இருக்கேனே. நீ எதுக்கு வந்த?
என்னது நான் எதுக்கு வந்தேனா? யாமல நீயும் இந்த வீட்டை விட்டு என்ன விரட்டணும்னு நினைக்கிறா? ரோஷன் பாட்டிக்கிட்ட அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது.
இல்ல இல்ல, அம்மா தான் சொன்னா பாட்டி இனிமே இங்க வர மாட்டான்னு சொல்லி, அதான் நீ எதுக்கு வந்த அப்படின்னு கேட்டேன்.
என்னென்ன சொல்லி கொடுத்துருக்கா பாரு உன் மொவ. வருட்டம் அவளுக்கு இருக்கு. அவ ஏதாச்சும் சும்மா சொல்லியிருப்பாமா.
நான் பாட்டி சாமி கிட்ட போயிட்டு நினைச்சேன்.
அடா பாவி, யாமல அதுக்குள்ள இன்னும் வயசு இருக்கு, நாள் இருக்கு. சாமி கிட்ட நான் பொறுமையா போய்க்கிறேன். இப்போ போறதுக்கு அவசரம் இல்ல. இந்த உலகத்துல நான் முடிக்க வேண்டிய வேலை இன்னும் எவ்வளவோ கிடக்கு, அதுக்குள்ள சாமி கிட்ட போகணுமா? யாமல உனக்கு இந்த ஆசைலாம் வருது? ஆ
அம்மா அம்மா தான் சொன்னா இனிமே தாத்தா தாத்தா இருக்காங்கல்ல சொக்குப்பட்டி தாத்தா, அவங்க எங்கன்னு கேட்டதுக்கு அவங்க இனிமே வரவே மாட்டாங்க அப்படி சொன்னா. அப்ப ஏன் கேட்டதுக்கு அவங்க சாமி கிட்ட போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா. அதான் அப்ப நீயும் வர மாட்டேன்னு சொன்னாங்க. அப்ப நீயும் சாமி கிட்ட தானே போயிருக்கணும்.
உன் அம்மைக்கும் உனக்கும் வேற வேலை இல்லை. ஆமா, உன் அம்மா அந்த வாய் பேசுவா, அதுல பாதியாச்சும் இருக்க வேண்டாம் உனக்கு. என்ன வாய் பேசுறான் எம்மா, நீ நல்லா பழச்சுப்பல, நல்லா பழச்சுப்பா.
நல்லா
ரோஷன், ரோஷன், ரேஷ்மா, எல்லாரும் ஹால்ல தான் இருக்கோம், பிள்ளைங்க தான் இருக்கு, வா. காலையில எந்தி வந்த உடனே எரிச்சலா தான் இருக்கு. உன்னை யாரு இங்க வர சொன்னா? ஆ, யாம்டி உன் மொவங்கிட்டையும் சொல்லி கொடுத்துருக்கா, நீயும் கேட்க வந்து அப்ப எங்க போவாங்க? எங்கேயோ போய் தொலைய வேண்டியதானே. என்னதுடி? இங்க பாரு பாட்டி, உன்னைதான் நான் கூட்டிட்டு வரேன்னு சொல்லியிருந்தேன்ல ஃபோன் பண்ணி, அப்புறம் என்ன உனக்கு? ஆ, காலையில அஞ்சு மணிக்கே போய் அவங்க ரூம் வாசல்ல உட்காந்துருக்க. அஞ்சு மணிக்கு எனக்கு ஃபோன் பண்றாங்க, உங்க பாட்டி அஞ்சு மணிக்கே வரணும்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி. ஏதாச்சும் எமர்ஜென்சி அம்மா நீ எதனா ஃபோன் பண்ணி கேட்டியாமா அப்படின்னு என்கிட்ட கேக்குறாங்க அவங்க. உங்களை அஞ்சு மணிக்கே வர சொல்லி யாருன்னா சொன்னாங்களா? ஆ, தேவையில்லாத வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கேன், எதுக்கு? சும்மா இருக்க முடியாதோ? அவங்க மேல பழிய போட்டுக்கிட்டு அவங்க வெளியே போறேன்னு சொன்னாங்கன்னா சரி எங்க வீட்டுல இருந்து வந்து கூட்டிட்டு போவாங்கன்னு சொல்லிட்டு இருக்க வேண்டியதுதானே. அவங்க கூட தான் வருவியோ நீ? காலையிலே வந்து இங்க உட்காந்துக்கணும், வீட்டுல என்னென்ன நடக்குது, ஏது இது நடக்குது, என்னென்ன பிரச்சனை கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படிதானே? இவ யாருடி இவ? நல்லா தான் கேள்வி பேசிக்கிட்டு இருக்கா. ஹையடா, காலையும் மூஞ்சியம் பாரு. உனக்கெல்லாம் நல்லா இந்த மாதிரி கேள்வி கேட்கறதுக்கு தான் புத்தி, மத்தபடி அறிவே இல்லை. யாரு எனக்கு அறிவு இல்ல? தேவையில்லாம எதையாச்சும் பேசி வாங்கி கட்டிக்காத, மரியாதை கெட்டுரும் சொல்லிட்டேன். காலையிலே வந்து எரிச்சல் பண்ணிக்கிட்டு இருக்காத. பின்ன என்னடி, வர போறதுன்னு முடிவாயிட்டு அது காலையில வந்தானே ராத்திரி வந்தானே வந்துட்டு போறேனே, உனக்கு என்ன? அதுவும் இல்லாம எல்லாருமா சேர்ந்து என் பிள்ளைய போட்டு அப்படி வாட்டி வதக்கி எடுத்திருப்பீங்களே. நான் இருந்தா வச்சு என் பிள்ளைக்கு கொஞ்சமாச்சும் ஆறுதலா இருக்கும், அதனாலதான் இங்க வந்தேன். ஆமா, எல்லாத்துக்கும் காரணம் உன் பிள்ளை தானே. இங்க பாருடி, அவன் பொண்டாட்டிய அவன் கூட்டிட்டு போய் அவன் வீட்டுல விட்டுருக்கா, அதுக்கு என் பொண்ணு எப்படி காரணமா இருக்க முடியும்? உங்க இஷ்டத்துக்கு பேசிருக்கீங்க. நேத்தெல்லாம் மூணு பேரும் ரவுண்டு கட்டி வாய்க்கு வந்தன மாதிரி. ஆஹ், என் பிள்ளை சொல்லதான் செஞ்சா. நானும் சரி போனை பண்ணி கேட்க வேண்டாம், நேர்ல போயிட்டு நாக்கு புடுங்கிக்கிற மாதிரி நாலு கேள்வி கேட்பேன்னு சொல்லிட்டு தான் இருந்துட்டு இருக்கேன். ஏம்மா கொஞ்ச நேரம் நீ அமைதியா இருமா, எந்த கேள்வியும் கேட்க வேண்டாம், சும்மா இருமா. ரேஸ்மா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவங்க எப்ப வந்தா என்ன, அவங்க சொன்ன மாதிரி வர போறேன்னு முடிவாயிட்டு அவங்க வந்துட்டு போயிட்டாங்களே. காலையிலேயே வந்துட்டு அவங்களுக்கு கொஞ்சம் வீடெல்லாம் அந்த ரூம் எல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும்னு வந்திருப்பாங்க. வீடு அவங்க கூட எதுக்கு காலையிலேயே வந்து வம்புக்கு நின்னுகிட்டு இருக்க வயசானவங்க. ரோஷன், உனக்கு நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், நீ ஏன் தனியா இறங்கி வரக்கூடாது பெட்ல இருந்துன்னு சொல்லி.
என்ன?
ஆ, உனக்கு புரியுதா புரியலையா?
மாமே மாமே ஏத்துனம்மா, மாமே எந்த இல்ல, அதான் நானும் வந்துட்டேன். குட்டி பாப்பாக்கு ரொம்ப பசியோ பசிமா.
உம் இதெல்லாம் நல்ல வாய்க்கு வக்கனையா பேசி. நைட் அத்தனை வாட்டி சொல்றேன் சாப்பிட்டு படு சாப்பிட்டு படுன்னு, வேண்டாம் வேண்டாம் நான் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இப்ப குட்டி பாப்பாக்கு நல்லா பசிக்குதா? மண்டையிலே அடி நாலு போட்டோம்னா நல்லா பசிக்கும். எடி குழந்தைய பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்கவ, உன் தம்பிக்காரன் தான் கதவை திறந்து வச்சுட்டு தூங்கி இருக்கான். பெரிய அவனை கேள்வி கேப்பியா, அதை விட்டுட்டு குழந்தைய திட்டிக்கிட்டு இருக்கான். நான் அந்த அம்மா கதவை திறந்து வச்சுட்டு தூங்க சொன்னேன், நைட்டுக்கு வந்து தூக்கிட்டு போலான்னு சொல்லிட்டு இவனை. இவன் ரகு கூட தான் தூங்குவேன்ட்டு அடம் பிடிச்சுக்கிட்டு இருந்தான். அதனால சரி நைட்டு கொஞ்ச நேரம் தூங்குனதுக்கு அப்புறம் தூக்கிட்டு போய் என் ரூம்ல போட்டுக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். ரொம்ப டயர்டா இருந்தோடனே நானே அப்படியே மறந்தப்பல தூங்கிட்டேன். அவனும் தூங்கிட்டான் போல. அவனுக்கு வர உடம்பு சரியில்லைல்ல. உடம்பு சரியில்லையா? உடம்புக்கு என்ன? பொண்டாட்டிய அவன் அம்மா வீட்டுல அனுப்புன உடனே இவனுக்கும் உடம்பு முடியாம போயிட்டாமோ? ஆஹ், அந்த அளவுக்கு மயக்கி வச்சிருக்கா.
சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். ம் ம் பேசு பேசு பாட்டி. இன்னும் உன்னால எவ்வளவு பேசணுமோ எல்லாத்தையும் ஒரே அடியா பேசி முடிச்சிரு. ஏன்னா இன்னும் ஒரு மணி நேரம் அப்படி இல்லைன்னா ரெண்டு மணி நேரம் கழிச்சு உன்னால பேச முடியாது. எங்க அப்பா வந்துருவாரு பாரு, இங்க நடந்த விஷயத்த எல்லாத்தையும் கேட்பாரு, கண்டிப்பா சொல்லுவோம். அப்ப என்ன பண்ணுவாரு? நீ வந்த கையோட அப்படியே பெட்டி பொறுக்கியோட வெளியே போக வேண்டியதுதான். நீ வந்ததோட சேர்த்து உன் பொண்ணையும் கூட்டிக்கிட்டு வெளியே போக வேண்டியதுதான். அம்மையும் மோளும் வெளியே போங்கன்னு அனுப்புவாரு, வெளியே போங்க. என்ன இது நல்ல கதையா இருக்க. அவன் பொண்டாட்டி அவன் கூட்டிட்டு போய் அவன் அம்மா வீட்டுல விட்டதுக்கு நாங்க ஏன்டி வெளியே போனோம்? ஆஹ் மாமியாரா இருந்தா கேள்வி கேட்கத்தான் செய்வாங்க. எங்க போனா ஏது போனேன்னு சொல்லி எதுவும் கேட்காமலாம் இருக்க மாட்டாங்க. சும்மானா பேசிக்கிட்டு இருக்காங்க வந்துட்டு. போடி அந்தால பிள்ளைய கூட்டிட்டு போயிட்டு சாப்பாடு குடுக்குற வழிய பாரு. எங்களுக்கு வந்துட்டா தூது சொல்றதுக்கு. உன்கிட்ட எல்லாம் மனுஷன் பேசுவானா? அம்மா இவனை பாத்துக்கோ, நான் ரகு ரூம் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். யாமட்டி நான் வந்திருக்கேன்னு சொல்றா? ஆமா, நீ மகாராணில, அதனால நீ வந்திருக்கேன்ட்டு ஒரு ஒரு ரூமா போயிட்டு நான் கதவை தட்டி கதவை தட்டி என் பாட்டி வந்திருக்கா வாங்க ஆரத்தி எடுங்கன்னு கூப்பிடுறேன். நல்லா தண்டி பேச கத்திருக்கா உம்மோவ. என் தம்பிக்கு உடம்பு சரியில்லை, அவனை போயிட்டு நான் பாக்கணும் சரியா, அதனால போறேன். மூஞ்ச பாரு, உன்னை பத்தி சொல்றதுக்கு போவாங்க. உன்னை பத்தி எரிச்சலா இருக்கு காலையிலேயே. ஷோ, நீ வருவன் தெரிஞ்சிருந்தா அப்பமே கிளம்பி ஷிஃப்ட் கூட்டியிருப்பேன். இப்ப கூட ஒண்ணும் இல்ல, கிளம்பி போ தயவு செஞ்சு. இங்க பாருமா, உன் அம்மா தேவையில்லாம என்கிட்ட பேச வேண்டாம்னு சொல்லிரு. என் அப்பா வர வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டேன், நானே கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளி விட்டுருவேன் பாத்துக்கோ. சரி டீ போ, அவங்க கூட எதுவும் மல்லு கட்டிக்கிட்டு இருக்கா. உன் மொத என்னடி இந்த பேச்சு பேசிட்டு போறா? ஓ, புருஷனே நம்மள வீட்டை விட்டு விரட்டலனாலும் இவளை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளி விட்டுருவா போலியே. இவ என்ன இப்படி பேசிட்டு போறா? என்ன பண்றது இப்போ? ஷோ அம்மா, இதைத்தானே நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்ன பண்றதுன்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க. விடுமா. சரி, எனக்கு பசிக்குது, அந்த முருகனை இருக்கிறத கொண்டு வர சொல்லி நான் முதல்ல சாப்பிட்டுவேன். தயவு செஞ்சு போமா, நீ வார. இருக்கிற பிரச்சனைல உன் சோத்து பிரச்சனை தான் பெரிய பிரச்சனையா இருக்கு எனக்கு. சாப்பிடணும்லடி, பசிக்குதுல. மனுஷன் உயிர் வாழ்றதே சாப்பாட்டுக்காண்டி தானே. ஆமா, சாப்பாட்டுக்காண்டி தான். நல்லா கொட்டிக்கோ போ.
எம்மா, இங்க இருந்த ப்ளூ கலர் ஃபைல் எங்கம்மா போச்சு? ரொம்ப நேரமா தேடிக்கிட்டு இருக்கேன், எங்க இருக்குன்னே தெரியல. எம்மா பாத்தியா இல்லையாம்மா?
எட்டி அங்க கண்ணாடி இருக்கலாம், அங்க பாரு.
எம்மா இதுக்குள்ளே இல்லம்மா, எங்கம்மா அது? இன்னைக்கு அதை தாம்மா எடுத்துட்டு போனோம். ஏம்மா என் பொருள் எல்லாம் எங்கேயாச்சும் எடுத்து வைக்கா? நான் எத்தனை வாட்டி சொல்றேன் என் பொருள் எல்லாம் எடுக்காத எடுக்காதன்னு சொல்லி, உனக்கு ஏம்மா புரிய மாட்டேங்குது? எடுத்தாலும் என்கிட்ட கொடுத்துறேம்மா. ஐயோ கடவுளே, இங்க தானே வச்சேன், எங்க போச்சு? கீழே எங்கன்னா விழுந்துச்சா? எங்க?
எடி எதுக்கு காலையிலேயே ரயில் வண்டி போற கீச்சு குரல் மாதிரி கீச்சு கீச்சுன்னு கத்திக்கிட்டு கிடக்க? ஆ, மனுஷன் தூங்க வேண்டாமா? எரிச்சலா இருக்கு.
நீ தூங்கு, தூங்க வேண்டாம்னு யார் சொன்னா? உன்கிட்டயே நான் கேட்டேன், நான் அம்மா கிட்டதான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். சும்மானே என் பேச்சுக்கெல்லாம் வந்துகிட்டு இருக்காத சொல்லிட்டேன். ஆமா,
எட்டி ஒத்த குடுமி, எங்க போற?
நான் எங்க போனா உனக்கு என்ன? அத்தை எங்கேயாச்சும் போகணும்னு கூட்டிட்டு போச்சானா கூட்டிட்டு போக செய்யறா. ஒரே வாரத்துல முடியாதுன்னு சொல்லிடலாம், அப்புறம் என்ன? என்ன அண்ணி கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்காங்க, நான் அண்ணி கூட போறேன்.
நான் இல்லாம அண்ணி வந்துட்டாலோ? ஆ?
என் மூலியமா தான் அந்த நுண்ணி வந்திருக்கா, எங்க போறான்னு சொல்லு. சொல்லிட்டு கிளம்பு. இல்லன்னு வச்சுக்கோ, ஒத்த குடுமி புடிச்சு கட் பண்ணி விட்டுருவேன். மொட்டை அடிச்சுக்கிட்டு திரியணும். எப்படி வசதி? ஆ சொல்றியே இல்ல கட் பண்ணி விடவா?
இங்க பாருல, தேவையில்லாம என் பேச்சுக்கு வராத சொல்லிட்டேன். ஆமா, காலேஜுக்கு அட்மிஷன் போறதுக்கு வரணும்னு சொன்னல கவுன்சிலிங்க்கு, இத சொன்ன என்னால வர முடியாதுன்னு சொல்லி அப்புறம் என்ன போ. ஆமா, உனக்கு குடிச்சிட்டு மட்டும் பிரச்சனை பண்றதுக்குலாம் நேரம் இருக்கு, என் கூட கவுன்சிலிங் வரைக்கும் நேரம் இல்ல அப்படிதானே? சொல்லி வாய் திறந்து சொல்லி. ஆ, அண்ணி வேலை செய்யற இடத்துல போய் பிரச்சனை பண்ணிருக்கா குடிச்சிட்டு. அம்மா என்ன ஒரு கேள்வியும் கேட்கல. உனக்காச்சும் தெரிய வேண்டாமா? அவங்களுக்கு அவ்வளவு படிப்பு படிச்சிருக்காங்க. எனக்கெல்லாம் என் ஸ்கூல்ல வந்து அம்மா பேரண்ட்ஸ் மீட்டிங் நிக்கும் போது என்ன ஒரு வார்த்தை சொல்லிட்டா கூட அழுகழுகையா வரும் தெரியுமா, எல்லாரும் முன்னாடி இப்படி சொல்லிட்டாங்களேன்னு சொல்லி. ஆனா நீ அவங்க உன்னை நம்பிதானே கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க. நீ என்னன்னா அங்க அவங்க வேலை செய்யற இடத்துல போய் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி எல்லாம் இந்த மாதிரி பேசியிருக்கா. அப்ப அவங்களுக்கு எவ்வளவு அசிங்கமா இருந்திருக்கும். உனக்கு ஏன் இப்படி புரியவே மாட்டேங்குது?
எடி கௌசி, என்ன பேசிக்கிட்டு இருக்கா? ப்ளூ கலர் ஃபைல் தானே உள்ள ஒரு ரூம்ல எடுத்து வச்சிருக்கேன் பாரு டேபிள்ல. போ, அடுக்காலையில எடுத்துட்டு போனா மறந்துட்டேன். அதை விட்டுட்டு என் பிள்ளைகிட்ட என்ன பேசணும் ஏது பேசணும்னு தெரியாம இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காத. வயசுக்கு தகுந்த மாதிரி பேச்சு பேச பழகிக்கோ, புரிஞ்சுதா?
இங்க பாருமா, அண்ணி எப்படி நீங்க எல்லாருமா சேர்ந்து காயப்படுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அண்ணி அதுக்கப்புறம் ஒரேடியா நம்மளை விட்டுட்டு போயிருவாங்க. ஆமா, அவங்க வேலைக்கு போறதுனாலதான் இப்ப நம்ம வீட்டுல சாப்பாடு இருக்கு. இவனும் வேலைக்கு போக மாட்டேங்க, நீயும் வேலைக்கு போக மாட்டேங்க. உனக்காச்சும் பரவாயில்ல, உடம்பு சரியில்லை. இவனுக்கு என்ன, நல்லா தானே இருக்கான், கை காலு எதனா அடிபட்டுச்சா? அப்புறம் எதுக்கு வேலைக்கு போக மாட்டேங்க?
இங்க பாருட்டி, கன்னத்துலயே ஒண்ணு வச்சேன்னு வச்சுக்கோ, காது ரெண்டும் கேட்காம போயிரும். ஆமா, எங்கேயோ வெளியே கிளம்புறேன்னு சொல்லிட்டு திட்டாம விடுறேன், மரியாதையா அந்த ஓடிட்டு சொல்லிட்டேன். இல்லன்னு வச்சுக்கோ, விளக்க மாத்த எடுத்து பிச்சு போடுவேன், பிச்சு மண்டையில வாயில வந்துரும். நல்லா பிள்ளைய பேசிக்கிட்டு இருக்கா. உன் வயசு என்ன, அவன் வயசு என்ன?
ஆமா, எல்லாத்துக்கும் என்னையே சொல்லி. நீ என்ன திட்டுறதுக்கு பதிலா அவனை திட்டி வளர்த்திருந்தா அவன் ஒழுக்கமா வச்சு வளர்ந்திருப்பான். இப்படி ஜெயில் வலிக்கும் போயிருக்க மாட்டான். வெளியே போனாலே கேக்குறாங்க, கௌசி உன் அண்ணன் ஜெயில்ல இருந்தானமே, கௌசி உன் அண்ணன் ஜெயில்ல இருந்தானமேன்னு. அசிங்கமா இருக்கு எனக்கு தான். உங்களுக்கு என்ன தெரியும்? தள்ளி வாங்க.
இங்க பாருட்டி, வாய் இந்த மாதிரி பேச பழகிக்காத, அப்படியே சூடு வச்சு இழுத்துருவேன் பாத்துக்கோ. ஐயா ஐயா கார்த்தி, தங்கச்சி பேசுனது ஏதோ மனசுல வச்சுக்காதியா. அவ சின்ன பிள்ளை, ஏதோ பேசிட்டு போயிட்டா, சரியா? அதுக்காண்டி வருத்தப்பட்டுலாம் இருக்காதியா தங்கமே. என்னய்யா யோசிச்சுக்கிட்டு இருக்கா? ஐயோ கார்த்தி, ஐயா ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டுமே, வெளியே எப்படி முகத்தை காட்டுறதுன்னு யோசிக்கா. நீ பாரியா கார்த்தி, உன் மேல எந்த தப்புமே இல்லை, சரியா?
அவ சொல்லிட்டு போறதும் சரிதானம்மா. அவளை நான் எங்கேயுமே கூட்டிட்டு போக முடியல, ஒரு காசு பணம் அரேஞ்ச் பண்ண முடியல. இந்த வீட்டையே இப்ப எடுத்து நடத்துறது அவ தானே, ஜெனிஃபர் தானே. அவளை ரொம்ப காயப்படுத்தி இருந்தாலும் அவ தானே எல்லாத்தையும் பாத்துக்கிறா. அதான் அவ பணம் தரதுனால அவளுக்கு இப்ப ஜெனிஃபர் வசதியா தெரியும் போல. இந்த அண்ணன் தானே சின்ன வயசுல இருந்து படிக்க வச்சு எல்லாத்தையும் பண்ண, அதனால அதெல்லாம் மறந்துருப்பா.
அப்படி இல்ல கார்த்தி, அவ இவ்வளவு நாளா பாத்துக்கிட்டு இருந்தல நீ, நேத்து ஜெயில ஒரு நாள் தான் இருந்தா. ஆனா அந்த பிள்ளை நேத்து நைட்டு ஹாஸ்பிட்டல் வேலைக்கும் போயிட்டு வந்து காலையில ஒரு நிமிஷம் ஒரு பால் காப்பி தான் குடிச்சுது, ஒரு சின்ன கப்புல. அதுக்கப்புறம் எத்தனை பேருக்கு ஃபோன் தெரியுமா பண்ணி பண்ணி கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. உங்களுக்கு தெரிஞ்ச வக்கீல் யாராச்சும் இருக்காங்களா, இந்த மாதிரி ஆயிட்டு எனக்கு உதவி செய்யுங்க உதவி செய்யுங்கன்னு சொல்லி. பாவம் பிள்ளைக்கு என்னாலையும் எந்த உதவியும் செய்ய முடியல. உன் மாமங்காரங்கிட்ட போய் கேட்டையோ ஒரு இருபதாயிரம் ரெடி பண்ணி தர முடியுமான்னு சொல்லி. உன் மாமங்காரன் ரெடி பண்ணிலாம் தர முடியாது, என் பொண்டாட்டி திட்டுவான்னு சொல்லி விரட்டி விட்டுட்டா. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லி நானும் வந்துட்டேன். அக்கம் பக்கத்துலயும் கேட்டேன், ஒரு ஆயிரம் ரூபாய் கூட தரலையோ. ஆனா உன் தங்கச்சி இப்போ கவுன்சிலிங் கூட்டிட்டு போய் பள்ளிக்கூடத்துல சேர்த்து விடுறேன்னு சொல்லியிருக்கா. ஐம்பதாயிரமா இந்த ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டின்னு கட்டணுமா. இவளும் சரி சரின்னு அண்ணி பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கா. அவ தானே இந்த வீட்டையே எடுத்து பாக்கா. ஆஹ் நம்மளும் புரிஞ்சிருந்து நடந்துக்கணும்ல. எவனோ ஒருத்தன் பண்ணதுக்கு இவ எப்படியா பொறுப்பேத்துக்க முடியும்? நானும் அவளை நிறைய திட்டி விட்டுட்டையா. ஆனா அத அப்பா அம்மா இல்லாதவ அப்படி இப்படின்னு சொல்லி. ஆனாலும் பிள்ளை ரொம்ப நொந்து போயிருக்கும். இன்னைக்கும் பிள்ளை வேலைக்கு தான் போயிருக்கு. நேத்து நைட்ல இருந்து ஒரு பொட்டு தூக்கம் இல்லையா. நீ கூட ஜெயிலுக்கு போயிட்டு அங்கே உட்காந்துக்கிட்டு தான் இருந்திருப்ப. ஆனா இந்த ஜெனிஃபர் பிள்ளை எவ்வளவு திரிஞ்சுக்கிட்டு இருந்தா தெரியுமா?
உனக்கும் அவ காசு பணம் ரெடி பண்ணி கொடுக்கறதுதான் பெரிய விஷயமா இருக்கு, அப்படிதானம்மா? நான் வீட்டுல இப்ப காசு பணம் ரெடி பண்ணி தராம இருக்கேன், வேலை வெட்டிக்கு போகாம இருக்கேன். என்னை வச்சு உனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனாலதானம்மா என்ன அவளுக்கு அடிமையா இருக்க சொல்லி சொல்றா நீ. ஆ கௌசி என்ன ஒரு வார்த்தை சொன்னாலே நீ வந்து அவன் பேசாத அப்படி இப்படின்னு எனக்கு சப்போர்ட் பண்ணி வருவா. ஆனா இப்போ நீ அவளுக்கு அடங்கி போன்னு எனக்கு சொல்றா, அப்படித்தானம்மா? சொல்லு. உனக்கு அப்ப காசுதான் முக்கியமா இருக்கு. அவ காசு தரான்றதுக்காண்டி ரெண்டு பேரும் என்ன ஒதுக்கி வச்சுட்டீங்களா?
ஐயோ கார்த்தி, அப்படி சொல்லலையோ. கட்டின பொண்டாட்டி சாமி கணக்கா சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா? ஒரு வீட்டுல பொம்பளை தூக்கி நிறுத்தி நடத்தலன்னு வச்சுக்கேன், அந்த வீடே அழிஞ்சு போயிரும். நீ கேட்கலாம் ஏன் ஆம்பளை இருந்து நடத்த மாட்டானன்னு சொல்லி. ஆனா ஆம்பளை நடந்த சோகத்தையே நினைச்சு அதுலயே மூழ்கி போயிருவான். ஆனா ஒரு வீட்டுல பொம்பளை இருந்தாதான் அதுல இருந்து மீண்டு வர வேற என்ன வழி, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிப்பா. அதுல இருந்து மீண்டு வரவும் செய்வா. நம்ம வீட்டையே எடுத்துக்கோ, எனக்கு இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்கு. என்னால ஒரு ஒரு நாளும் வலி தாங்க முடியல கார்த்தி. இன்னைக்கா நாளைக்கோ போய் சேர்ந்துட்டேனா கூட நிம்மதியா இருக்கும் தான் தோணுது. கௌசிய நீ தானே பாத்துக்கணும். ஆஹ் அந்த பிள்ளை கௌசிய நல்லா பாத்துக்கோ. இங்க பாரு கார்த்தி, அந்த பிள்ளை சொல்லுபடி கேட்டு அனுசரிச்சு வாழ பழகிக்கோ. அந்த பிள்ளை ஒண்ணு உன்னை அடிமையா நடத்தணும்னு ஒரு நாளும் நினைச்சதில்லை. அந்த பிள்ளை உன் கூட சந்தோஷமா வாழணும் தான் நினைக்கும். அந்த பிள்ளை மனசு கோணாதபடி நடந்துக்கோ. அவ்வளவுதான் எனக்கு சொல்ல முடியும். அந்த பிள்ளை கிட்ட போய் மன்னிப்பு கேட்கற அளவுக்கு எல்லாம் எனக்கு தகுதி கூட இல்லை. அந்த பிள்ளைய அவ்வளவு வார்த்தை சொல்லி ஏசி விட்டேன். நீயாச்சும் அந்த பிள்ளை வந்ததுக்கு அப்புறம் மனசு கோணாம இங்க பாரு, நான் பண்ணது தப்புதான், இதுக்கு மேலேயாச்சும் நான் திருந்தி வாழ பழகிக்கிறேன். கொஞ்ச நாள் எனக்கு டைம் கொடு, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு யோசிக்கலாம். அதுக்காண்டி என்னை விட்டுட்டு போயிடாதுன்னு கேளியா. அந்த பிள்ளை உனக்கு வேலை எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இங்க இருந்து போயிருவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. என்ன ஏதுன்னு பாத்துக்கோ உன் வாழ்க்கைய. ஆமா, நீ நல்லா இருந்தா தானேயா பாப்பாவை நல்லா வச்சு பாத்துக்க முடியும். கௌசி உங்களை நம்பி தானே விட்டுட்டு போவேன். ஆஹ் அம்மைக்கு நாளைக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆயிட்டுன்னா அம்மா என்னையா பண்ணுவேன் சொல்லு. பிள்ளை எங்க போய் நிக்கும், நீ எங்க போய் நிப்பா? ஆஹ் இப்பவுமே உனக்கு கண்ட கண்ட பழக்கம்லாம் இருக்கு. நாளைக்கு அம்மைக்கு ஏதாச்சும் ஆயிட்டுன்னா சுவாகத்துல குடிச்சுக்கிட்டு உட்காந்துருவா. பிள்ளை தனியா வீட்டுல கடந்துச்சுன்னா இந்த காலகட்டத்துல தனியா விட முடியுமா பிள்ளைய?
இங்க பாரு கார்த்தி, எல்லாத்தையும் யோசி நடந்துக்கோ, அவ்வளவுதான் சொல்ல முடியும். இந்த அம்மைக்கு என்ன நிலைமைன்னு உனக்கு தெரியும். அம்மைக்கு கேன்சர், அதுவும் கடைசி ஸ்டேஜ்ல இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. பார்த்து புரிஞ்சு நடந்துக்கோ கார்த்தி, அவ்வளவுதான் சொல்லுவேன். எல்லாருக்கும் வணக்கம் சொந்தங்களே. என்னுடைய வாய்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் வந்து த்ரோட் வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு. என்னால் சரியாக பேசி கிளியராக வீடியோஸ் பண்ண முடியல. இருந்தாலும் நான் ட்ரை பண்ணி போட்டிருக்கேன். எனக்கு நேற்று எல்லாருமே நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஓகேவா உங்கள் ஹெல்த் அப்படின்னு சொல்லிட்டு. ஹெல்த்தெல்லாம் இப்போ ஓகேவா தான் இருக்குது. பேக் பெயினும் த்ரோட் பெயினும் தான் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால என்னால் வீடியோஸ் வந்து போட முடியுமான்னு எனக்கே தெரியல. இன்கேஸ் வீடியோஸ் வரலன்னா புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேற்று சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்கள் சொந்தங்களே. நன்றி சொந்தங்களே. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஆ இன்னொரு விஷயம் என்னென்னா, எல்லாருமே கேட்டிருந்தீங்க ஹாஸ்பிட்டல் போனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஹாஸ்பிட்டல் போய்கிட்டு தான் இருக்கேன். அதுக்கான மெடிசனும் எடுத்துகிட்டு தான் இருக்கேன். பட் இருந்தாலும் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயம்லாம் இருக்குது. அதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட் வீக்லேருந்து தான் என்னை வந்து கரெக்டாக என்னால் வீடியோஸ் போட முடியும்னு நினைக்கிறேன். I think இந்த வீக்கில் வந்து ஏதாச்சும் மிஸ்டேக் இருக்குது எடிட்டிங்கில், அதே மாதிரி வாய்ஸ் கிளியராக இல்லை அப்படின்னா எனக்கு உடம்பு சரியில்லைன்றது உங்களுக்கு தெரியும். இந்த சேனலை வாட்ச் பண்ணுறவங்களுக்கு புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you. என்னை பற்றி கேட்டிருந்த எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. கமெண்டில் என்னால் ஒருத்தர் ஒருத்தவங்களுக்கெல்லாம் ரிப்ளை பண்ண முடியல, அதனால தான் இந்த வீடியோ. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே நன்றி சொந்தங்களே. பாய்.